தமிழ்நாடு இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு மாநாடு டெக்ஸ்வேலியில் நடத்துறதா சொல்லியிருக்கீங்க. இப்போ ஈரோடு மாவட்டத்தை சுற்றியே இயற்கை சார்ந்து உணவு உல உணவு திருவிழாவில் நடத்துறதாவே பிளான் பண்ணுறீங்களே, என்ன காரணங்க? அதை பற்றி விளக்கமாக சொல்லுங்கள். இதில் இருக்கக்கூடிய சாராம்சம் என்ன, நோக்கம் என்ன, அதை பற்றி தெளிவாக சொல்லுங்கள்.
நான் ஈசன் முருகசாமி, நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம். உலகத்திலேயே இறந்து போன நதின்னு ஒரு நதி முதல்ல அறிவிச்சாங்கன்னா அது நம்ம பகுதியில் ஓடக்கூடிய நொய்யல் தான். ஏன்னா இன்னைக்கு பெருந்துறை சிப்காட், ஈரோடு, இந்த ஒட்டுமொத்த கொங்கு மண்டலமே தொழில் வளர்ச்சியால இங்க பல்வேறு நோய்கள், ஈரோடு இன்னைக்கு புற்றுநோய்களின் தலைநகரமாக மாறி போச்சு. எனவே இந்த மாநாட்டுடைய தேவை இங்கே தான் இருக்குது. நல்ல உணவை நம்ம உண்டு கொண்டிருந்த மக்கள் இன்னைக்கு விஷத்தை உண்ணுட்டு இருக்கிறாங்க. விஷந்தான் உணவாகி போச்சு. அதனால இந்த பகுதியில இன்னும் பல மாநாடுகளை இது போன்ற கருத்தரங்கள் நடத்த வேண்டிய தேவை இருக்குது. அதனால தான் இந்த இயற்கை உழவர் உணவு பாதுகாப்பு மாநாட்டை நாங்கள் இங்கே நடத்துகிறோம்.
இதில் என்னென்ன விஷயங்கள்லாம் பங்கேற்குதுங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இது ரெண்டு நாள் நிகழ்வு.
சரி
வரக்கூடிய பிப்ரவரி பதினஞ்சு பதினாறு அன்னைக்கு ஈரோடு நம்ம சித்தோடு அருகே இருக்கக்கூடிய டெக்ஸ்வேலி வளாகத்துல சனி ஞாயிறு இரண்டு நாள் இந்த மாநாடு நடக்குது.
சரி.
இரண்டு நாள் மாநாட்டுல பாத்தீங்கன்னா இயற்கை வேளாண் நிபுணர்கள், முன்னோடிகள் கலந்து கொள்ளக்கூடிய கருத்தரங்கங்கள் பூரா நடக்குது. தமிழ்நாட்டிலிருந்து நம்மாழ்வாருடைய விழுதுகள் சொல்லக்கூடிய இயற்கை வேளாண் உழவர் உறவுகள், அதை மதிப்பு கூட்டுறவங்க, சந்தைப்படுத்துறவங்க எல்லோரும் கலந்து கொள்ள இருக்கிறாங்க. இந்த இரண்டு நாளும் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள், குழந்தைகள் குடும்பத்தோடு பங்கேற்கக்கூடிய வகையில இயற்கை வேளாண் வணிக கண்காட்சி இருக்குது. மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்களை விற்பனைக்கு வச்சிருக்கிறோம். இந்த ரெண்டு நாளும் பார்த்தீங்கன்னா நமது மரபு சார்ந்த உணவுகள், சிறுதானிய உணவு, எல்லா வகையான சிறுதானிய உணவுகளும் விற்பனைக்கு வச்சிருக்கிறோம். ஆக குடும்பத்தோடு வந்து மாநாட்டையும் பார்த்துட்டு விற்பனையில் இருக்கக்கூடிய அரங்கில் இருக்கக்கூடிய பொருட்களையும் நல்ல இயற்கை பொருட்களையும் வாங்கிட்டு நல்ல உணவையும் உண்டு குடும்பத்தோடு மகிழ்வதற்கான ஏற்பாடாகத்தான் இந்த மாநாட்டை நாங்கள் வடிவமைத்திருக்கிறோம்.
உணவு வந்து மதியத்தில் வந்து இங்கே கோபியில் நடத்தக்கூடிய கோபியில் நடத்தின உணவு திருவிழாவில் வந்து மதியமெல்லாம் ஒரு பாரம்பரிய அரிசி உணவுகள்லாம் நிறைய வந்து பரிமாறினீங்க. அந்த மாதிரி இங்கே ஏதாவது பிளான், என்னென்ன பிளான் வச்சுருக்கீங்க?
இப்போ கோபியில பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு தான் சமைச்சிருந்தோம்.
ஆ
வந்திருந்த மக்கள் ஏழாயிரம் பேர்.
ம் ம்
ஒரு மூவாயிரம் பேருக்கு எங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியாத சூழ்நிலை ஆகிப்போச்சு.
ம்
அந்த அளவுக்கு மக்கள் வரவேற்பு அதிகமாக இருந்துச்சு.
ம்
அதை விட அதிக அளவில் இப்போ இங்கே வரவேற்பு இருக்குது. அதனால நாலஞ்சு இடத்துல பாரம்பரிய உணவை தயாரித்து கொடுக்கக்கூடிய எல்லாருக்கும் வாய்ப்பு கொடுத்துருக்கிறோம். குறைந்த செலவுல தரமான பாரம்பரிய உணவை நாங்கள் கொடுக்குறோன்னு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். கருப்பு கவுனியிலிருந்து தொடங்கி எல்லா பாரம்பரிய அரிசிகள், நீங்க பாரம்பரிய உணவு நம்ம நிறைய களியை மறந்துட்டோம். நம்ம பல்வேறு உணவுகள் நம்ம மறந்துட்டோம். அந்த உணவுகளை எல்லாமே இங்க நாங்க விற்பனைக்கு வச்சிருக்கிறோம், காட்சிப்படுத்துறோம்.
இப்போ இதில் உங்களை உங்கள் யாராவது ஒருத்தர் ஸ்டால் போடுறாங்க, அரங்குகள் அமைக்கணும்னு வா விருப்பப்படுறாங்க, அல்லது கண்காட்சிக்கு வர்றது சம்மந்தமாக ஏதாவது கேள்விகள் அவங்களுக்கு இருக்குது, அதுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொடர்பு எண் இருந்தால் ஏதாவது சொல்லிடுங்க.
இந்த நிகழ்ச்சியில விற்பனை அரங்குகள் அமைப்பதற்கு தொடர்பு கொள்வதற்காக ஏர்வளம் திவா பழனிசாமி அவர்கள் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறார். அவரோட தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine five double zero nine five one two one two, இதுதான் அவரோட தொடர்பு எண். இது நீங்கள் எல்லாரும் தொடர்பு கொள்ளலாம். மற்றும் இந்த நிகழ்வுகள் சம்பந்தமான எல்லா தொடர்புகளுக்காக அண்ணன் ஐந்துணை வேலுச்சாமி இருக்காரு. அவரோட தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine eight four two eight five three zero six எயிட்டுங்கிற நம்பருக்கு அண்ணனை நீங்கள் தொடர்பு கொண்டு மற்ற எல்லா தகவலுக்கும் நீ அவர்கிட்ட இருந்து நீங்கள் சந்தேகம் கேட்டு விளக்கம் பெறலாம். வழக்கறிஞர் ஈசன் முருகசாமி, நிறுவனர், தமிழக விவசாயிகள் பாதுகாப்பு சங்கம்.